இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இறைவா, இன்று நாங்கள் அக்டோபர் மாதத்தின் முதல் நாளில் நுழைகிறோம். செப்டம்பர் மாதம் முழுவதும் நீர் எங்களை பாதுகாத்து எங்களுக்கு தேவையான ஆசீர்வாதங்களை கொடுத்து நாங்கள் போகும் பொழுதும் வரும் பொழுதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியிருக்கிறீர். கடந்த மாதம் முழுவதும் நீர் எங்களுக்கு செய்த எல்லா நன்மைகளுக்கும் நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம். இதோ இந்த புதிய மாதத்தை உம் பாதத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த மாதத்தில் நாங்கள் செய்யவிருக்கிற எல்லா செயல்களையும் ஆசீர்வதியும். நாங்கள் போகும் பொழுதும் வரும் பொழுதும் எங்களை பாதுகாத்தருளும். நாங்கள் இந்த மாதம் முழுவதும் வருகின்ற நாட்களிலும் உமக்கு ஏற்றவர்களாக எங்கள் சொல்லாலும் செயலாலும் நாங்கள் விளங்க எங்களுக்கு அருள்தாரும். இன்றைய வாசகங்கள் மூலமாக நீர் எங்களுக்கு வெளிப்படுத்துகின்ற உண்மை என்னவென்றால், நீர் எங்களை பாதுகாக்கின்றீர், நீர் எங்களுக்கு தேவையான ஆசீர்வாதங்களை கொடுக்கின்றீர். நாங்கள் உம்மை பின்தொடர வேண்டுமென்றால் எங்கள் வாழ்க்கையில் ஏற்படுகிற கவலைகள், துன்பங்கள், நோய்கள் அனைத்தையும் ஏற்று நாங்கள் உம்மை பின்தொடர வேண்டும் என்று அழைப்பு விடுக்கின்றீர். நீர் எங்களோடு இருக்கின்றீர் என்பதை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறீர். நீர் செய்கிற எல்லா செயல்களுக்கும் நாங்கள் உமக்கு நன்றி கூறி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். கடவுளின் அருட்கரம் என்னோடு இருந்ததால் மன்னரும் அவ்வாறே கொடுத்தார் என்று கூறுகிறது. இதோ நெகேமியாவிற்கு இறைவன் செய்த நன்மையை நெகேமியா வெளிப்படுத்துகின்றார். கடவுளோடு நாம் இருக்கும் பொழுது நாம் எவ்வாறு ஆசீர்வதிக்கப்படுவோம் என்பதை இந்த வார்த்தைகள் விளக்கி கூறுகிறது. கடவுளுக்கு ஏற்றவர்களாக நாம் சொல்லாலும் செயலாலும் வாழும் பொழுது இறைவன் நம்மை நிறைவாக ஆசீர்வதிக்கின்றார். நற்செய்தி வாசகத்திலே இயேசு கிறிஸ்து நாம் எவ்வாறு அவரை பின்பற்ற வேண்டும் என்றும் அவரை பின்பற்றும் பொழுது நமக்கு ஏற்படுகின்ற எல்லா விதமான நிகழ்வுகளை பற்றி அவர் தெளிவுபடுத்துகின்றார். அவரை நாம் பின்பற்றும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய இன்னல்கள் என்ன என்றும், அவருக்கு எவ்வாறு இன்னல்கள் வந்து அவர் அதை மேற்கொண்டார் என்பதை தெல்லம் தெளிவாக விளக்கி கூறுகின்றார். இயேசுவை பின்பற்ற நாம் முன்வரும் பொழுது இதோ எதை பற்றியும் கவலைப்படக்கூடாது என்று கூறுகிறார். அவர் இவ்வாறு கூறுகிறார்: கலப்பையில் கை வைத்த பின் திரும்பி பார்ப்பவர் எவரும் இறையாட்சிக்கு உட்பட தகுதி உள்ளவர் அல்ல என்றும், நாம் அவரை பின்பற்றி நடக்கும் பொழுது அவர் நமக்கு தேவையான ஆசீர்வாதங்களை கொடுப்பார் என்று விளக்குகிறார். எனவே ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். எல்லாம் அல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.